Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். தங்கம் வாங்குறதுக்கு இல்லை வீட்டில் தங்கம் சேர்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஏழு விஷயத்தை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து பண்ணியிருப்பேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தங்கம் சேர்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடாத அஞ்சு விஷயத்த சொல்லியிருப்பேன். அதுக்கு நல்லாவே ஒரு ரெஸ்பான்சிபிள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் கீழே கமெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் பண்ணக்கூடிய தப்பெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நிஜமாக நானும் இந்த விஷயத்த தான் பண்ணிகிட்ருக்கேன், இதை வந்து நான் மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. இவ்வளோ ரெஸ்பான்சிபிள் பண்ணுவீங்க நீங்கள் எல்லாரும் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு வந்து இன்னமும் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா என் லைஃப்லேயும் ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா சக்ஸஸை பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்குற பெண்களில் நானும் ஒருத்தி தான். உங்களோட ஆதரவோடு நான் சக்ஸஸை வந்து ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே சொல்கிறது தாங்க, நகைச்சீட்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. நகைச்சீட்டு ஜாயின் பண்ணுறதுல என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, இந்த வருஷம் நம்மளால் எவ்வளோ தங்கம் வாங்க முடியும் அப்படின்ட்டு நமக்கு முதல்ல தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ நான் ரெண்டாயிரரூபா நகைச்சீட்டு பே பண்ணுறேன்னா குறைஞ்சது ஒரு மூணு கிராம் வாங்கலாம் அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிடும். அது கூடவே வந்து மணி சேவிங் சேலஞ்ச் மூலியமாக கொஞ்சம் அமௌண்ட்டும் நம்ம சேவ் பண்ணிட்டோன்னா இப்போ மூணு கிராம் எடுக்கிறது நாலு கிராமாக வந்து நம்மளால் வாங்க முடியும். ஒரு ஒரு வருஷம் நமக்கு டைம் கிடைக்கிறதால நம்ம ஒரு பத்தாயிரரூபா வரைக்கும் சேவ் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு ஆயிரரூபா அப்படின்ட்டு நம்ம சேவ் பண்ணிட்டோன்னா ஒரு வருஷத்தில் நம்ம வந்து பதினோராயிரரூபா வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியும். அந்த அமௌண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணி நம்ம gold மெச்சூரிட்டி டைமில் வந்து ஒரு அரை பவுனுக்கு நகை வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து நகை சேரும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நம்ம எப்படி நகை வாங்குகிறோம் அப்படின்றதுல ஒரு கிளாரிட்டி வந்து இருக்கணுங்க. அதாவது ஒன்று நகைச்சீட்டு வந்து பே பண்ணி நகை வாங்குறது, அப்படி இல்லைன்னா ஓல்டு கோல்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி gold வாங்குறது, இல்லைனா நகை வச்சு நகை வந்து வாங்குறது, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக மணி சேவிங் சேலஞ்ச் மூலிமா மணி சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் gold காயினாக வாங்கி கோல்டை வாங்குறது. ஸோ இந்த மாதிரி எதை வந்து நம்ம இந்த வருஷம் சூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு கிளாரிட்டி வந்து வச்சுக்கணும். ஆனால் கோல்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து தங்கம் சேர ஆரம்பிக்கும். மூணாவது பாயிண்ட் வந்து ரொம்ப சில்லியாக இருக்கும். வீட்டை வந்து எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. என்னங்க எப்போ பார் பாசிட்டிவாக வச்சுக்கோ பாசிட்டிவாக வச்சுக்கோன்னு சொல்கிறீங்க, என்னோடய நிலமையெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வேர்டை நீங்கள் என்கிட்ட சொல்லவே மாட்டீங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு கேட்குதுங்க. அவ்வளோ சத்தமாக கேட்குதான்னா ஆமாங்க, எல்லாருக்குமே இந்த சுச்சுவேஷன்லேருந்து தான் இருந்துட்டு தான் நம்ம எல்லோரும் வெளியே வரோம். அது வந்து வெளியில் வரோமா இல்லையா அப்படின்றது தான் முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு கஷ்டம் இருக்குது, நம் எனக்கு கஷ்டங்க, நான் கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அது அப்படியே தான் இருக்குமே தவிர அதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது. ஒரு பிரச்சனைனா அதுக்கு வெளியிலேருந்து யோசிச்சிங்கன்னா அதுக்கு பல சொல்யூஷன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வீட்டை வந்து எப்போவுமே தூய்மையாக வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வீடு சுத்தமாக எல்லா இடத்துலையும் குப்பையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஹாலில் மட்டும் டக்குன்னு வந்து வீட்டை அந்த ஹாலை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஊதுவத்தி வந்து கொளுத்தி வைங்க.
இப்போ வந்து அந்த இடத்துல நீங்கள் உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து க்ரியேட் ஆகும். அடடா இவ்வளோ இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டோமா, வீட்டையும் க்ளீன் பண்ணிடலாம், அந்த இடம் குப்பையாக இருக்குன்னு நமக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து வர ஆரம்பிக்கும். இன்ட்ரெஸ்ட் வந்தவொடனே நம்மளோட வேலைகளும் குயிக்காக முடிஞ்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஊதுவத்தி கொளுத்துறதால இவ்வளோ மகத்துவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஊதுவத்தி நீங்கள் காலையில் எழுந்த உடனே ஒரு ஊதுவத்தி கொளுத்திட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு திருப்பி தூங்கணுன்ற எண்ணம் வராது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை வந்து நம்மளோட மூளையை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சுறுசுறுப்பாக இருந்தாலே நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது நமக்கு தானாக தெரியுங்க. நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணக்கூடிய ட்ரிக்கும் இதுதாங்க. எப்போவுமே காலையில் எழுந்தவொடனே ஊதுவத்தி வந்து கொளுத்தி வச்சுடுவேன். சில பேர் வந்து நினைப்பீங்க, காலையில் குளிக்காமலாம் எப்படிங்க ஊதுவத்தி கொளுத்துறது, இல்லைனா காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலலாம் எழுந்தால் எனக்கு வந்து உடம்பு சரியில்லாத ஆள், என்னாலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. அதை வந்து ஆன்மீகமாக பார்க்காதீங்க. ஒரு ஊதுவத்தி அப்படின்றது நீங்கள் ஃப்ரிட்ஜு மேலே கூட வச்சுக்கோங்க, தனியாக சாமிக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வாசனை பொருளுக்காக பயன்படுத்துகிற மாதிரி தனியாக வச்சுக்கோங்க. அதை வந்து காலையில் எடுத்து கொளுத்திடுங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து க்ரியேட் பண்ணும். இது மட்டும் இல்லைங்க, பாசிட்டிவாக எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு தனி வீடியோவே நான் போடுறேன். அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த வீடியோவும் அதுதான். நான் வந்து சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் ஒரு வாட்டியாவது நகை கடைக்கு போயிடணும் அப்படின்ட்டு சபதம் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் தான் நகை வாங்க போகணும் அப்படின்னு இல்லைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது வந்து gold வாங்குற மாதிரி கடைக்கு போகிற ஆப்ஷன் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அது வந்து பயன்படுத்திக்கோங்க. அவங்க நகை வாங்கதை நான் போய் வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு அலட்சியமாக மட்டும் இருக்காதிங்க. நகை கடைக்கு போகிறதே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். ஏன்னா அந்த கடைக்குள்ளே போயிட்டிங்கன்னா பெரிய பெரிய விஷயமா தான் நம்ம வாங்கணும்னு இல்லை, சின்ன சின்ன விஷயம் நம்ம கண்ணில் பட்டவொடனே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதை பார்த்துட்டேன், இதை வாங்கியே ஆகணுன்ட்டு நமக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வெறி வந்து வர ஆரம்பிச்சிடும். அது வந்தாலே அதுக்கு ஒரு எஃபர்ட் போட்டு அந்த பொருளை வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவு பண்ணி வாங்க ஆரம்பிச்சிடும். இந்த மூலியமாக கூட நகை சேர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நகை கடைக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கோங்க. அஞ்சாவது பாயிண்ட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஏன்னா நகை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இன்கம் இருக்கணும். அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வழியை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு வேலைக்கு போய் தான் நம்ம வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்னு இல்லை. நம்ம வீட்லேயே வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை வந்து நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கோல மாவு வந்து சேல் பண்ணலாம். என்னங்க கோல மாவு போய் சேல் பண்ண? ஆமாங்க, இது இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒரு மூட்டை கோல மாவு வந்து நானூறுரூபாலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதை ஜலிச்சுட்டு அது கூட அரிசி மாவு கலந்து கொஞ்சமாக சோ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பேக்கெட் போட்டு விற்றிங்கன்னா அதில் நல்ல ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம். ஏன்னா சிட்டி சைட்லலாம் இருந்தீங்கன்னா அவங்களால போய் அதை ரெடி பண்ணுறதுக்குலாம் டைம் இருக்காது. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் இதை சேல் பண்ணுற மூலிமா நல்ல லாபம் பார்க்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூ கட்டி கொடுக்கலாம். ஒரு நூறு பூ வந்து நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வைங்க. முன்னாடியே எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிங்கன்னா அவங்க வந்து டைம் இல்லாத டைமில் நம்மக்கிட்ட கொடுத்து கட்டித்தர சொல்லுவாங்க. அது மூலிமா ஒரு இன்கம் வந்து பார்க்கலாம். நாலாவது பார்த்திங்கன்னா உங்ககிட்ட ஸ்ட்ரெயிட்னர், கேர்லர்லாம் இருக்குன்னா அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா நீங்கள் முன்னாடியே போய் சொல்லிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நான் வீட்டிலேயே வந்து கேர்லிங் ஹேர் ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணி விடுவேன், உங்கள் ரிலேட்டிவ்க்கெலாம் யாராவது பண்ணணுன்னா சொல்லுங்கள், ரொம்ப கம்மியான அமௌண்ட்லேயே நான் பண்ணி விடுவேன்னு சொல்லிட்டிங்கன்னா அது மூலியமாக சம் இன்கம் வந்து வரும். ஏன்னா பியூட்டிஷியன் வந்து வீட்லேயே பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா பார்லர் போகணும், பார்லர் போக முடியாத சுச்சுவேஷனில் எவ்வளோ பேர் இருப்பாங்க. இதை நம்ம தெரியப்படுத்தினா மட்டும் போதும், நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக கஸ்டமர் வந்து வர ஆரம்பிக்காங்க. ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டைலரிங் தெரியும் அப்படின்னா ரொம்பவே பெனிஃபிட். டைலரிங் தெரியாது ஆனால் நான் ஸ்டிச்லாம் பண்ணுவேன்னா சாரீக்கெலாம் வந்து ஓரம் அடித்து கொடுக்குறது, பட்டன் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது, அப்படி இல்லைனா ஃபால்ஸ் வச்சு கொடுக்குறது. நான் வந்து இப்போல்லாம் வந்து மோஸ்ட்லி ரெடிமேட் ஜாக்கெட் தான் போடுறாங்க. அதனால் வந்து நான் வந்து சாரீக்கு வந்து ஓரம்லாம் அடித்து தருவேன் அப்படின்னு நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். நமக்கு ஒரு விஷயம் தெரியும்னா அது நாலு பேர்கிட்ட தெரியப்படுத்தினா தான் அவங்க வந்து தேடி வருவாங்க. சொன்ன உடனே வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வந்து இதுக்கெலாம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு முதல்ல நீங்கள் இந்த விஷயம் பண்ணுறீங்கன்னு அவங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகணும். அதை நம்பி நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தானாக வந்து இன்கம் வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆனால் வந்து சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நான்லாம் போய் இந்த வேலை செய்கிறதா, ஆ என் கௌரவம் என்ன ஆகுது, அது மட்டும் இல்லை ஏன்பா உனக்கு ஏன்பா இந்த வேலை அப்படின்ட்டு சில பேர் கேட்கவும் செய்வாங்க. நம்ம நம்ம நினைக்கிறோமோ இல்லையாங்க, ஆனால் கண்டிப்பாக சுற்றி இருக்கவங்க வந்து உனக்கே இந்த வேலை, நீ படிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு நம்மளை குழியில் தோண்ட தான் பார்ப்பாங்க. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது. மற்றபடி நம்ம செய்யக்கூடிய வேலையில் நமக்கு ஒரு இன்கம் வருதா அப்படின்றத மட்டும்தான் பார்க்கணும். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆறாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நம்மளால் நகை வாங்கவே முடியாது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு விஷயம் பண்ணுங்கள். பழைய தங்கம் ஏதாவது வீட்டில் இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போய் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து கண்டிப்பாக நம்ம வந்து gold வாங்கியே ஆகணும். அப்போ வந்து நம்மளே அறியாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா gold வாங்கவும் வாய்ப்பு கிடைக்கும். இதை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா இந்த வருஷம் என் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப டைட் ஆகிடுச்சு, ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் வந்து கோல்டே வந்து வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த வருஷம் விட்டுட்டோன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அப்படியே பிரேக் ஆகிடுமே, என்னடா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் டக்குன்னு பழைய தங்கம் வந்து வீட்டில் இருந்தது, உடஞ்சது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா gold எடுக்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு அதுவாக தானாக கிடச்சிது. அது கிடச்ச உடனே என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பவுன் அப்படின்றது ரெண்டரை பவுனாக எடுக்க முடிஞ்சது. எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம பண்ணக்கூடிய உண்மையான முயற்சிக்கு கண்டிப்பாக அதுக்கு பலன் இருக்குங்க. அதனால் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணால் மட்டும் இருக்காதிங்க. ஏழாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகையை வச்சு நகை வாங்குறது. அது கூட பார்த்தீங்கன்னா சடனாக gold ரேட்டு குறையுது பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஒரு ஒரு பவுனுக்கு வந்து நகை வச்சுருக்கீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வச்சு ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம வந்து gold காயினாக வாங்கணும். அப்படி இல்லைன்னா வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கக்கூடிய ஜுவல்லரியாக பார்த்து வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வேஸ்டேஜ் வந்து பே பண்ணாதீங்க. ஏன்னா ப்ளஸ் ஜிஎஸ்டியும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வேஸ்டேஜ் கம்மியாக இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணை மூடிட்டு gold காயினாக வாங்கிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. நகை வச்சு நகை வாங்குறதா இருந்தால் நம்ம பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நகை விலை சடனாக குறையிறப்போ வாங்கணும். அப்போ தான் நமக்கு பெனிஃபிட்டு. இல்லைனா நீங்கள் பண்ணக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேஸ்ட்டு தான். இன்னும் கொஞ்ச நாளாக நகை விலை ஏறிடும் ஏறிடும்னு சொல்லிட்டு அதிகமாக நகை வச்சு நகை வாங்கிடாதீங்க. ஏன்னா நம்மளால் பழைய நகை மீட்க முடியாமல் போயிடுச்சுனாலும் கஷ்டம். வாங்கின நகை விற்றாலும் நமக்கு வந்து எந்த லாபமும் இருக்காது. அதே சமயம் அதிகமாக வேஸ்டேஜ் பே பண்ணி வாங்கினாலும் லாபம் இருக்காது. ஸோ நகை வாங்கும்போது ரொம்ப கவனம் தேவைங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நகை வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.